திருப்பாடல்கள் எழுபத்தி இரண்டு அரசருக்காக மன்றாடல் கடவுளே அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அழியும் அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும் அவர் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும் குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும் எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக பிறரை ஒடுக்குவோரை நொறுக்கி விடுவாராக நிலாவும் உள்ள வரையில் உம் மக்கள் தலைமுறை உமக்கு அஞ்சி நடப்பார்களாக அவர் புல்வெளியில் பெய்யும் தூரலை போல் இருப்பாராக நிலத்தில் பொழியும் மழையை போல் விளங்குவாராக அவர் காலத்தில் நீதி தலை தொங்குவதாக நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக ஒரு கடலில் இருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார் உலகின் எல்லை வரைக்கும் அவர் பாலைவெளி வாழ்வோர் அவர் முன் குனிந்து வணங்குவர் அவர் எதிரிகள் மண்ணை நக்குவார்கள் தர்சிச அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள் சேபாவிலும் செபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை கொண்டு வருவார்கள் எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள் எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள் தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் வரியோருக்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார் ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார் அவர்கள் உயிரை கொடுமையின் என்றும் வன்முறையினின்றும் விடுவிப்பார் அவர்கள் ரத்தம் அவர் பார்வையில் விலை மதிப்பெற்றது அவர் நீடூடி வாழ்க சேபாவின் பொன் அவருக்கு கொடுக்கப்படும் அவருக்காக இடையறாது வேண்டுதல் செய்யப்படுவதாக அவர் மீது ஆசிகள் வழங்கப்பெறுமாறு நாள் முழுவதும் மன்றாடப்படுவதாக நாட்டில் தானியம் மிகுந்திடுக மலைகளின் உச்சிகளில் பயிர்கள் அசைந்தாடுக லெபனோனை போல் அவை பயன் தருக வயல்வெளி புல்லென நகரின் மக்கள் பூத்து குலுங்குக அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக கதிரவன் உள்ள வரையில் அவர் பெயர் நிலைப்பதாக அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விளைவாராக எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவர் என வாழ்த்துவாராக ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரேலின் கடவுள் போற்றி போற்றி அவர் ஒருவரே வீத்துக்கு செயல்களை புரிகின்றார் மாச்சி பொருந்திய அவரது பெயர் என்றென்றும் புகழ் பெறுவதாக அவரது மாச்சி உலகெங்கும் நிலைத்திருப்பதாக ஆமேன் ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்